ஓகே, வணக்கம் மாணவர்களே. இந்த வீடியோ பதிவில் அவையஞ்சாமை அப்படின்ற அலகு 7 திருக்குறள் இருக்கிற 9வது அதிகாரம் அவையஞ்சாமை. அந்த அவையஞ்சாமை அதிகாரத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். 10 குறள் இருக்கும். 10 குறளோட பொருட்களை வந்து நான் விலாவரியாக வந்து விளக்கியிருப்பேன். நீங்கள் உங்களுக்கு வந்து புரியும். கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். இது பார்த்து முடித்தோடனே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இந்த அவையஞ்சாமை அதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுக்கான ஒன்லைனர் பிடிஎஃப், இந்த பிடிஎஃப், சொல்பொருள் பிடிஎஃப் எல்லாமே நம்ம Telegram Channel லிங்க்கில் இருக்குது. சாரி, டெலிகிராம் சேனலில் இருக்குது. கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது. நீங்கள் போய் கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அந்த பிடிஎஃப் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிதாக இருக்கும். ஈஸியாக வந்து இந்த திருக்குறள் 20 அதிகாரம் இருக்குது. மொத்தமாக வந்து 20 அதிகாரம் இருக்குது. அந்த ஒன்லைனர் பிடிஎஃப்பை படித்தாலே உங்களுக்கு வந்து எளிதாக நீங்கள் திருக்குறளில் வந்து படித்து முடித்த மாதிரி ஈஸியாக நீங்கள் மார்க் வாங்கிடலாம். ஓகேவா? இப்போ அவையஞ்சாமை. அவையஞ்சாமை அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்னா ஸ்டேஜ் ஃபியர். அதான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 4 பேர் அங்கே உட்காந்துருக்காங்க, கூடியிருக்காங்க, அங்கே போய் நம்மளை நின்று நம்மளால் பேச முடியுமா? அதுக்கு அஞ்சுறது. அப்படி அஞ்சுனா நமக்கு என்னென்ன தீங்குகள்லாம் ஏற்படும், அப்படி அஞ்சாமல் இருந்தால் என்னென்ன நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்றத விளக்கி கூறுறது தான் இந்த அவையஞ்சாமை அதிகாரம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதிகாரம். ஓகேவா? ஸ்டேஜ் ஃபியர், அவையஞ்சாமைனா ஸ்டேஜ் ஃபியர், அவ்வளோதான். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு குறள் பார்ப்போம். வகையறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர். ஓகேவா? வகையறிந்து வல்லவை வாய் சொரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர். ஓகேவா? நம்ம ஒரு இடத்துல பேசும்போது சொற்களின் அளவறிந்து உரத்திடும் தூயவர்கள் அவையில் இருப்போரின் வகையறியும் ஆற்றல் உடையவர் இருப்பின் பிழை நேருமாறு பேச மாட்டார். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. அவங்க உங்களோட அறிவானவர்கள்லாம் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்றது கண்டிப்பாக தெரியும். அவங்க ஏதாச்சும் கொஷின் கேட்டால் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஆனால் வந்து அவங்களோட ஆர்கியூ பண்ணக்கூடாது. ஆனால் வந்து பிழை நேருமாறு பேச மாட்டார். அப்படி இருக்கவங்க அந்த பேசுகிறவங்க வந்து பிழை நேருமாறு பேசாமல் இருக்கணும். அதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாருங்கள், சொற்களை அளவறிந்து உரைத்திடும் தூயவர்கள் அவையில் இருப்போரே. இந்த பெரிய மேதாவிகள்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் பேசுவாங்க. அதை பற்றி சொல்கிறாங்க பாருங்கள். சொற்கள் அவை அளவறிந்து உணர்த்திடும் தூயவர்கள் அவையில் இருப்போரின் வகையறியும் ஆற்றல் உடையவர் இருப்பின் பிழை நேருமாறு பேச மாட்டார். ஓகே, அந்த குறள் புரிஞ்சிருப்பேன் நம்புறேன். வகையறிந்து வல்லவை வாய் சொரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர். சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர். நெக்ஸ்ட் குறள் போகலாம். நெக்ஸ்ட் குறள் பார்த்தோம்னா, கற்றாருள் கற்றார் எனப்படுபவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். தாங்க, கற்றாருள் கற்றார் எனப்படுபவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்வார்.
என்னன்னா, கற்றவர் முன், அவர் கற்றவர் இருக்காரு, அவர் முன் நீங்கள் கற்றதை அவருடைய மனதில் பதியுமாறு சொல்ல வேண்டும். ஓகேவா? அப்படி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் வந்து அவரோட மேலானவராக மதித்து சொல்லப்படுவார். அவரே வந்து உங்களை வந்து ப்ரைஸ் பண்ணுவாங்க, நீ என்னையோட பெரிய ஆள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதான் வந்து இந்த குறளோட மீனிங். கற்றாருள் கற்றார் எனப்படுபவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்வார். செலச் சொல்வார்னா அவர்கள் மனதில் பதியுமாறு சொல்ல வேண்டும். கற்றவர் முன் தாம் கற்றதை அவர்கள் மனதில் பதியுமாறு சொல்லிட்டீங்கன்னா கற்றார் வந்து உங்களை அவரோட மேலானவராக கருதுவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இந்த குறளில். அவ்வளோதான். தேர்டு குறள் போகலாமா? ஓகே, தேர்டு குறள் பார்த்தோம்னா, பகையத்து சாவார் எளியர், பகையத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். அவையகத்து அஞ்சாதவர். ஓகேவா? போறீங்க. அமர்க்களத்தில்னா வந்து போர்க்களத்தில், போர்க்களத்தில் வந்து வீரர்கள்லாம் வந்து சாவுக்கு அஞ்சாமல் போரிடுவது வந்து ஒரு எளிதான செயல். ஆனால் வந்து அறிவுடையோர் நிறைந்த சபையில், ஒரு அறிவாளியெல்லாம் உட்கார்ந்துருக்க சபையில் வந்து அஞ்சாமல் பேசக்கூடியவர் சிலர் தானாம்மா. புரியுதுங்களா? போர்க்களத்தில் போய் கூட ஈஸியாக சாவுக்கு பயப்படாமல் வந்து நிறையா பேர் வந்து போரிட்டுருவாங்க. ஆனால் வந்து ஒரு அறிஞர்கள் கூடியிருக்க அவையில் வந்து போய் பேசுகிறது, தைரியமாக போய் எந்திரிச்சு போய் நின்று பேசுகிறது வந்து ஒரு சிலராக இருப்பாங்க அப்படின்னு வந்து இந்த குறள் வந்து சொல்லுதுப்பா. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான குறள். மறுபடியும் சொல்லி பாருங்க. பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். அவையகத்து அஞ்சாதவர். ஓகே, நெக்ஸ்ட் குறள் போலாமா? ஃபோர்த்து குறள். கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். ஓகேவா? கற்றார் முன் அறிவாளிகள் முன் தாம் கற்றதை அவர்கள் மனதில் பதியுமாறு சொல்ல வேண்டும். அப்படி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அவங்க என்ன சஜஷன் கொடுக்குறாங்க, அந்த கற்றவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, அதை வந்து நீங்கள் கேட்டு அவற்றையும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். புரியுதுங்களா? கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி தான். நீங்கள் வந்து அவங்க மனதில் பதியுமாறு சொல்லிட்டீங்க, அதை வந்து அவங்க உணர்ந்துட்டு அவங்க வந்து உங்களுக்கு ஒரு சஜஷன் கொடுப்பாங்க. அந்த சஜஷனை வந்து நீங்கள் அதையும் நீங்கள் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கணும். கற்றவரிடம் இருந்து மேலும் மேலும் கற்றுக்கொள்ள வேண்டும். அதான் வந்து ஒரு சிறந்த மாணவனோட இது. அதான் வந்து இந்த குறளை வந்து சொல்லியிருக்காங்க. குறள் மறுபடியும் சொல்லி பாருங்க. கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க குழல்னா அவர்களிடமிருந்தும் கற்றவர்களிடமிருந்தும் மேலும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும், மேலும் நாம் பலவற்றை அறிந்து கொள்ள வேண்டும். அதான் இந்த குறளோட மீனிங். ஓகே, நெக்ஸ்ட் குறள் போலாமா? ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சாமை மாற்றங் கொடுத்தற் பொருட்டு. மாற்றம் கொடுத்தற் பொருட்டு.
ஓகேவா? நீங்கள் அவையில் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அந்த அவையில் வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. பேசும்போது அவங்க வந்து குறுக்கிடுவாங்க கண்டிப்பாக. இந்த வந்து ப்ராஜெக்ட் அப்போலாம் ப்ராஜெக்ட்டு காலேஜில் ப்ராஜெக்ட் எக்ஸ்ப்ளனேஷன் அப்போ வந்து கொஷின்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி சொல்கிறேன். இப்போ அவையில் நீங்கள் பேசிடும்போது குறுக்கீடுகள் வரும். ஆனால் வந்து அதுக்கு நீங்கள் அஞ்சாமல், அவங்க அஞ்சாமல் இருக்கணும். புரியுதா? அவங்க கேட்குற கேள்விக்கு கரெக்டாக வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும். அதுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இலக்கணமும் தர்க்கம் எனப்படும் அளவை திறனும். இலக்கணம் தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் வந்து அளவை திறன், எவ்வளோ அளவு பேசணும், இவ்வளோ அளவு பேசினா போதும், இதுக்கு மேலே பேசினா வேணாம், அந்த அளவை திறன் தெரிந்திருக்க வேண்டும், கற்றிருக்க வேண்டும். இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சாமை மாற்றங்கொடுத்தற் பொருட்டு. மாற்றங்கொடுத்தற் பொருட்டு. ஓகே, நெக்ஸ்ட் குறள் போகலாமா? நெக்ஸ்ட் குறள் பார்த்தோம்னா, வானொலடென் வன்கண்ணார் அல்லார்க்கு நூலொனடென் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. கோழையாக இருக்கவங்களுக்கோட கையில் வந்து வாள் இருந்து எந்த பயனும் இல்லை. அதுபோல் அவையில் பேச பயப்படுறவங்களுக்கு பல நூல் கற்றிருந்தாலும் பயனில்லை. அதான் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். கோழையாக இருந்துக்கவங்க கையில் வந்து வாள் கொடுத்து என்ன ஆக போகுது, அவன் ஒன்றும் பண்ண மாட்டான். அதே போல் தான் நீங்கள் வந்து ஸ்டேஜ் ஃபியர் இருக்கீங்கன்னா வந்து நீங்கள் என்ன நிறையா படிச்சிருந்தாலும் ஸ்டேஜ் ஃபியர் இருந்தால் எந்த பயனும் இல்லை. நீங்கள் போய் உங்களால் பேச முடியாது, உங்களை நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிக்க முடியாதுல்ல. அதுதான் வந்து இங்கே வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. மறுபடியும் இந்த குறள் சொல்லுங்கள். வாளோடன் வன்கண்ணார் அல்லாருக்கு நூலோடென் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான குறள்பா. ஓகே, நெக்ஸ்ட் குறள் பார்ப்போமா? பகையத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சு மவன் கற்ற நூல். அஞ்சு மவன் கற்ற நூல். ஓகேவா? அவை நடுவில் நீங்கள் வந்து பேச பயப்படுறீங்க. நீங்கள் என்னதான் அரிய நூல் கற்றிருந்தாலும் அந்த நூல்கள் அனைத்தும் எப்படி போன்றது, எதை போன்றதுன்னா வந்து போர்க்களத்தில் ஒரு பேடியின் கையில் உள்ள கூர்மையான வாளை போலவே பயனற்றதாக இருக்கும். போர்க்களத்தில் பேடினா என்ன? ஒரு கோழை. அந்த கோழை கையில் முன்னாடி பார்த்த குறள் மாதிரியே இந்த குறளும். ஆனால் வந்து இங்கே வந்து போர்க்களத்தோடு ஒப்பிடுறாங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான குறள். ஒரு பேடியின் கையில் உள்ள கூர்மையான வாளை போலவே பயனற்றதாக இருக்கும். என்னன்னா வந்து நீங்கள் அவைக்கு அஞ்சாமல் இருந்து நீங்கள் வந்து என்ன நூல் படிச்சிருந்தாலும் அது வந்து வேஸ்ட், அவ்வளோதான் சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ இந்த குறளை பாருங்கள். பகையத்து பேடிகை ஒள்வாள். ஒள்வாள்னா வந்து கூரிய வாள். இதுக்கான சொல் பொருள்லாம் வந்து நம்ம பிடிஎஃப்ல வந்து இருக்குது, ஆன்லைனில் பிடிஎஃப்ல இருக்குது. நீங்கள் வந்து நம்ம Telegram Channel செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அவையகத்து அஞ்சு பவன் கற்ற நூல். ஓகே, நெக்ஸ்ட் குறள் போலாமா? எயித்து குறள் பார்த்தோம்னா, பல்லவை கற்றும் பயமிலரே.
நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். ஓகேவா? அறிவுடையோர் நிறைந்த அவையில், அறிவுடையோர் நிறைந்த அவையில் அவர்கள் மனதில் பதியுமாறு நீங்கள் வந்து கருத்துக்களை சொல்ல வேண்டும். அப்படி சொல்லாவிட்டால் நீங்கள் என்ன நூல் கற்றிருந்தாலும் அது பயனில்லை. ஓகே, சில பேர் வந்து படிச்சிருவாங்க, ஸ்டேஜ் ஃபியர் இருக்காது, போய் நின்றுவாங்க. ஆனால் வந்து அங்கே போனோடனே வந்து அவங்க அங்கே இருக்கவங்கள்ட்ட உங்களால் வந்து அவங்க அவங்க மனசில் பதியுமாறு உங்கள் கருத்துக்களை வந்து உங்களால் சொல்ல முடியலைன்னா நீங்கள் படித்தது வேஸ்ட் அப்படின்னு வந்து சொல்கிறார்ப்பா. அவ்வளோதான். பல்லவை கற்றும் பயமில்லரே. பல்லவை கற்றும் பயனில்லர். பயமில்லர்னா வந்து பயன் கிடையாது. என்னன்னா வந்து நல்லவைனா அறிஞர்கள் கூடும் அவையில் செலச் சொல்லாதவர்னா அவர்கள் மனதில் பதியுமாறு சொல்லாதவர்கள். அப்படி அவர்கள் கற்ற நூல்கள் வந்து பயனில்லை அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஓகே, நெக்ஸ்ட் குறள் போலாம். நைன்த்து குறள் பார்த்தோம்னா, கல்லாதவரின் கடையென்ப கற்றறிந்தும் நல்லார் அவையஞ்சுவார், நல்லார் அவை அஞ்சுவார். ஓகேவா? அதான் நல்ல ஆன்றோர் நிறைந்த அவையில் பேசுவதற்கு அஞ்சுகிறவர்கள் எத்தனை நூல்கள் கற்றிருந்த போதிலும் அவர்கள் கல்லாதவர்களை விட இழிவானவர்களாக கருதப்படுவார். அப்போ ரொம்ப ரொம்ப கொடுமையானது இதுதான். நீங்கள் வந்து எல்லா நூலும் படிச்சிட்டீங்க, ஓகேவா? அதோட நூலோட பயன் தெரியும், எல்லாமே தெரியும். ஆனால் வந்து நீங்கள் போய் அந்த ஸ்டேஜில் போய் நீங்கள் நின்று பேசலை. அப்படி பேசாமல் கீழேயே இருந்துட்டீங்கன்னா உங்களை எதோட ஒப்பிடுறாரு பாருங்களேன். கல்லாதவர்களை விட இழிவானவர்களாகவே கருதப்படுவார். நம்மளெல்லாம் வந்து படிக்காதவனோட நீ கூமுட்டடா, படிச்சும் நீ வந்து மேலே போய் பேசாமல் இருக்கியே, அப்போ படித்தவனோட நீ கீழானவன் அப்படின்னு வந்து சொல்கிறாருப்பா வள்ளுவர். ஆமாம். நெக்ஸ்ட் குறள் பார்ப்போம். 10th குறள் பார்த்தோம்னா, உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர் கலனஞ்சி கற்ற செலச் சொல்லாதார். செலச் சொல்லாதார். ஓகே, இதே தான் ஒரே மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்கும் இந்த அதிகாரம் ஃபுல்லாகவே. என்னென்னா வந்து அவர்கள் கற்றதை, தாம் கற்றதை கேட்போர், நீங்கள் கற்றதை வந்து நீங்கள் சொல்கிறீங்க, அதை வந்து நீங்கள் ஒரு ஆள் கேட்குறாரு, அந்த கேட்குறவர் வந்து நீங்கள் கவரும் வண்ணம் கூற இயலாவிடின் அப்படியே அவைக்கு அஞ்சுவோர் உயிரோடு இருந்தாலும் கூட இறந்தவருக்கு சமமானவர்களாகவே கருதப்படுவார். சில பேர் வந்து அவைக்கு அஞ்சுவாங்க, இல்லை அங்கே போனதுக்கப்புறம் நம்ம பேசினா வந்து நிறைய பேர் சிரிப்பாங்க, இது எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் கற்றவற்றை கேட்போர் கூறும் வகையில் கூற இயலாமல் அவைக்கு நீங்கள் அஞ்சினால் உங்களை வந்து உயிரோடு இருந்தாலும் கூட இறந்தவர்களுக்கு சமமாகவே கருதப்படுவார்கள் அப்படின்னு வந்து நம்மளெல்லாம் வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. அதான் உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர் கலனஞ்சி கற்ற செலச் சொல்லாதவர். கலனஞ்சினா கலன்னா சபை, அஞ்சினா அஞ்சுதல், கற்ற செல சொல்லாதவர்னா வந்து அவர்கள் மனதில் பதியுமாறு சொல்லாதவர். திரும்ப திரும்ப இதே தான் வந்து விட்டுருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அவை அஞ்சாமைங்கிறது ஒரு stage fear factor, stage fear அதிகாரம், அவ்வளோதான். இது வந்து சிம்பிளாக வச்சுக்கணும். நீங்கள் பொருளை படிச்சுட்டு குறள் படிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும்.
ஓகே, இப்போ வந்து 10 குறளோட மீனிங் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இந்த குறளுக்கான ஒன்லைனர் பிடிஎஃப் நம்ம Telegram Channel லிங்க்கில் இருக்குது. சாரி, டெலிகிராம் சேனலில் இருக்குது. நீங்கள் போய் டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.